பேசலாம் அப்படின்னு கேட்டாப்ல அப்ப நான் ஒரு நாலஞ்சு பாயிண்ட் சொன்னேன் பூரா பேசிட்டாங்க இப்ப நான் என்ன பேசுறது எல்லாரும் ஆளுக்கு ஒரு பாயிண்ட் ஜனா நீ இதை செய்ய நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தை பத்தின எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்றேன் வெயிலோன் என்டர்டெயின்மெண்ட் கோகுல் பினாய் என்னுடைய நண்பர் விக்னேஸ்வரன் விஜய் இவங்க மூணு பேருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றிகள் ஏன்னா தான் ஆரம்ப காலத்துலேருந்து பன்னையாரு பத்து மணி ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போ இருந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் காலத்துலேருந்து ரொம்ப நண்பர்கள் நாங்கள் அதுக்கப்புறம் வேரூஸ் ப்ரொடக்ஷன் ஷேக் முஜிப் சார் சஞ்சய் சங்கர் சார் அவங்களுக்கும் ரொம்ப நன்றிகள் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு ரொம்ப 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 நன்றி ராக் ராம்ஸ் அப்படி தான் நாங்கள் அவரை கூப்பிடுவோம் அவர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ட்ராவல் ஃப்ரீக் பைக் பைக் எடுத்துக்கிட்டு ஹெல்மெட்டை மாட்டிகிட்டு கிளம்பிடுவார் ஒரு ரைடர் ஒரு ட்ராவல் ரைடர் ஏன்னா அவரால் மட்டும் தான் இந்த மாதிரியான லொக்கேஷன்லாம் கண்டுபிடிக்க முடியும் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னா அந்த தங்கின இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம டிராவல் பண்ணி போகணும் அதாவது இந்த ஃபோர் வீலரை வண்டிகள் மட்டும்தான் அங்கே போக முடியும் ஜீப்பு இல்லை இந்த ஃபார்ச்சுனர் மாதிரியான கார்கள் மட்டும்தான் அங்கே போகும் நார்மலான வண்டியில் போக முடியாது ரிவர்ஸில் வந்துடுவோம் அங்கே ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம நடக்கணும் நடந்து போனோம்னா உள்ள வெயிலே விழுகாது ஒரு எட்டு மணி எட்டரை இறக்கிடுவாங்க வெயிலே விழுகாது அந்த அளவுக்கு கும் இருட்டு காடு அது அந்த காட்டை தட அதுல ஒரு ரெண்டு மணி நேரம் கடந்து அதை தாண்டி போனோம்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு வரும் அங்க வந்து ஓபனா இருக்கும் ஃபுல்லுன்னு வெயில் அடிக்கும் அங்கதான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாள் ஷூட் பண்றோம் ஆக்சுவலா அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லாம் எங்க கூட வந்தாங்க எங்களுக்கு பர்மிஷன் வாங்கி ப்ராப்பரா போகும்போது இப்போ கூட ஆளுங்க வருவாங்க இல்லையா அவங்க சொன்னாங்க எங்களுக்கே இப்படி ஒரு இடம் இது தெரியாது இது எப்படி இவர் கண்டுபிடிச்சாப்புல இவரும் எங்கள் கேமராமேன் பார்த்திபன் அவர்களும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இதை கண்டுபிடிச்சி எங்கள் எல்லாரையும் கொண்டு போய் அங்கே டெய்லி இந்த ப்ராசஸ் நாங்கள் காலை அஞ்சு மணிக்கு எந்திரிக்கோங்க ஏற்காடில் காலை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு சுடுதீரியில் குளிச்சுட்டு எல்லாம் வண்டியில் ஏறி போய் அங்கே இறங்கி இதை டெய்லி இதை பண்ணணும் அஞ்சு மணிக்கெலாம் மறுபடியும் வந்து பேக்கப் ஆயிரம் ஏன்னா லைட் போயிடும் ரொம்ப சீக்கிரமாக லைட் செய்யறதுனால நாலு மணிக்கெலாம் லைட் போனது உண்டு மறுபடியும் கீழே வரணும் இதில் வந்து ரொம்ப நான் நன்றி சொல்கிறது வந்து இயக்கு தயாரிப்பாளர் தான் ஏன்னா ரொம்ப கஷ்டம் மொத்தமாக ஒரு மினிமம் குரூ தான் உள்ளே போகிறதுக்கு ஃபாரஸ்டில் அலோவ் பண்ணுவாங்க நம்ம நிறைய பேர் எடுத்துகிட்டு போக முடியாது சின்ன படங்கிற மாதிரி சொன்னாங்க ஆனால் இந்த படம் எடுக்கிற டைமில் உண்மையிலே இதுக்கு போட்ட எஃபர்ட்டில் ஒரு ரெண்டு படம் எடுத்துடலாம் அவ்வளோ ஒரு மேன் பவர் அவ்வளோ ஒரு எஃபர்ட்டு அவ்வளோ ஒரு மனக்கடை இருக்கு உள்ளே போய் இறங்கிட்டோம்னா முடிஞ்சு பாஸ் வீடு தான் நெட்ஒர்க் இருக்காது மனித தொலைத்தொடர்புமே இருக்காது எதுவுமே இருக்காது ஒரே என்டர்டைன்மெண்ட் சாப்பாடு மட்டும்தான் அந்த சாப்பாடை கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்தாங்க காலையில் எட்டரை மணி டிஃபன்ல இருந்து மதியம் லஞ்சு ஈவினிங் சமோசா காபி அதாவது ஸ்நாக்ஸ் அப்புறம் மறுபடியும் நைட்டு டின்னர் இது எல்லாத்தையும் கரெக்டான டைம்ல ஒரு நாள் கூட பிசு நம்ம இங்க அவுட்டோர் ஷூட் போகும்போது சில நேரங்களில் உணவு தாமதம் ஆகும் அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது இயற்கையான விஷயம் தான் ஆனால் அங்கே மலையில சரி இவ்வளோ தூரம் அவங்க கஷ்டப்படுறாங்க இது எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருணுன்னு சொல்லி எல்லாரையுமே வந்து அவ்வளோ கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாங்க ப்ரொடியூசர் அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றிகள் டைரக்டர் சார் வந்து நான் வந்து இந்த க கதையை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டாங்க சொல்லி முடித்த உடனே எனக்கு வந்து அந்த அஞ்சு நண்பர்களில் ஒரு கேரக்டர் தான் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்போ எனக்கு ஒரு கேரக்டர் மேலே ஆசை இருந்துச்சு சரி இந்த கேரக்டர் நம்ம ஒரு டெகேட்டு வாங்கிடுவோமா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கும் போது அவரே சொல்லிட்டார் நீங்கள் மாறி கேரக்டர் தான் நீங்கள் பண்ணுறீங்க வேறே என்ன சொல்கிறீங்க உண்மையிலே வா ஆமா எனக்கு பயங்கர சந்தோஷமாச்சு ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை இருந்துகிட்டு இருக்கு நம்ம எல்லா விதமான கேரக்டரும் பண்ணணும் இன்னைக்கு நம்ம காமெடி ஆக்டராக நடிக்கிறோம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு அதில் அடுத்தடுத்து வாய்ப்புகள் இருக்கு அதோடு சேர்த்து எல்லா விதமான கேரக்டர் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு அந்த வகையில் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் எனக்கு இந்த மாதிரி கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி தெரியல அவர் சொன்ன மாதிரி தான் இந்த பாயிண்ட மறுபடியும் நானும் சொல்லிடுறேன் அதாவது இது வந்து இனி இது வரைக்கும் பார்க்காத படம் இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான படம் இது வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படிலாம் இல்லவே இல்லை ஏன்னா ஆடியன்ஸ் வந்து பயங்கர பிரில்லியண்ட்டு எல்லா படமும் பார்த்துருக்காங்க உலக சினிமாக்கள் பார்த்துருக்காங்க எல்லா விதமான படங்களும் அவங்களுக்கு தெரியும் எல்லா விதமான ஜானரும் தெரியும் ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய படங்கள் பார்த்துருக்கலாம் ஆனால் அதையும் தாண்டி எப்படி ட்ரெய்லர் வந்து உங்க எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்கள் நீங்கள் ட்ரெயிலர்ல கொடுத்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்துட்டு எல்லாருமே பாராட்டிருக்கீங்க நிச்சயமா அதை வந்து கண்டிப்பாக படமும் அந்த ஒரு பாசிட்டிவான ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு இந்த படம் கொடுக்கும் ஏன்னா இது வந்து காமெடி ஹாரர் ஜானர் இல்லை ஒரு ரொமான்டிக் ராம் காம் ஜானர் அதாவது ரொமான்ஸ் பிளஸ் ஹாரர் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ஹாரர் படம் போட்டு முடிகிற வரைக்கும் ஸ்ட்ரைட் ஹாரர் ஸ்டிக் ஆன் டு ஹாரர் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தில் சொல்கிறான்னு ஃபுல் ஹாரர் படம் இது மாதிரி பார்க்கணுன்னு நமக்கே ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குது அந்த மாதிரி ஒரு படத்தில் நம்ம நடிக்கிறோன்னும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நிச்சயமாக பேச்சு உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுங்க நீங்கள் எல்லோரும் பாருங்கள் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி இது ஒரு அஞ்சாறு பேர் எட்டு பேர் தான் இருந்தாங்க ரெண்டாவது மீடியா கூட பார்த்தீங்கன்னா ஒன்லி தேட்டர்ஸ் அப்போ சேட்டலைட் ஓடிடியில் எதுவுமே இல்லை ஸோ எல்லா பீப்புளுமே தேட்டர்ஸ் போய் வந்து தான் பார்ப்பாங்க ஸோ வாஸ் மீடியா பார்ட் ஆஃப் இன்னைக்கு மாதிரி இருக்கு அப்போ அந்த டைம் வேற இப்போ இருந்த டைம் வேற அண்ட் ரிகார்டிங் மூவிஸ் நாட் கம்மிங் அவுட் சொல்கிற மாதிரி லாட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் ஸோ இன்றைக்கி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ரெகுலேஷன்ஸ் அவ்வளோ இருக்குது ஓடிடி மார்க்கெட் இருக்குது அப்புறம் யூஆர் டிவி சீரியல்ஸ் ஸோ நிறைய பேர் இப்போ தேட்டருக்கு இன்றைக்கி போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் போனாலே டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் மினிமம் மாதிரி பாப்கார்ன் வாங்கி டிக்கெட் வாங்கி போடுறதுக்கு ஸோ தேட்டருக்கு நீங்கள் போனீங்கன்னா த ஸ்டோரி ஷுட் பீ குட் ஸ்டோரி நல்லா இருந்தால் தான் தேட்டருக்கு நீங்கள் ஆடியன்ஸ் வராங்க இல்லைன்னா ஃபஸ்ட் இயரில் ஷோவில் உட்காந்து டைப் பண்ணிடுறாங்க ஃபர்ஸ்ட் சீன் பக்க படம் எப்படி இருக்குன்னு மெசேஜ் போயிருந்தது இல்லை அதுக்கு மீறி தேட்டர் போட மாட்டாங்க ஸ்டோரி நல்லா எடுத்து டெஃபினட்டாக நல்ல ஸ்டோரி கிளிக் ஆகும் இப்போ மகாராஜா வந்தது விஜயபுஷர் நல்ல கிளிக் ஆச்சு ஸோ ஸ்டோரி இஸ் பேஸ்மெண்ட் ஸ்டோரி பேக் போன் இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருந்தால் தேட்டருக்கு ஆளுங்க வருவாங்க ஸ்டோரி நல்லா இருக்கணும் we want to increase new directors so that audience will come to the theatre that is the main curriculum so hopefully uh, we should achieve that <laughs>